ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் ஒன்று. ஆண்டாளோட தந்தையாகிய விஷ்ணு சித்தர் சொன்னதற்கிணங்க பாவை நோம்ப ஆண்டாள் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முத நாள் மார்கழி மாசம் என்ன சொல்றாங்கன்னு பாப்போமா? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர் மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றாங்க. இதோட மேலோட்டமான அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, மார்கழி மாசம் ரொம்ப நல்ல நாள், எல்லா தோழிமார்களையும் கூட்டிட்டு நம்ம நீராடுறதுக்கு போகலாம். நீராடிட்டு வந்துட்டு நந்தகோபர் யசோதையோட மகனான கிருஷ்ணரை, அதாவது நாராயணரே, ஏன்னா அவரோட அவதாரம் தானே கிருஷ்ணர், நாராயணனை நம்ம போய் வழிபட்டு அவன் நமக்கு ஒரு பறை தருவான். பறைனா ஒரு பரிசுன்னு வச்சுக்கலாம். அந்த பறை தருவான், அதனால அவனை போய் வழிபட்டு வணங்கி வருவோம் அப்படின்னு சொல்றான். இதோட உள் அர்த்தம் இல்ல, இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மார்கழி அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு, மார்கழி அப்படின்னா மார்கசீர்ஷம் அப்படின்னு நம்ம அதுக்கு ஒரு பொருள் சொல்லலாம் சமஸ்கிருதத்துல. என்னன்னா, சிறந்த வழி அந்த மாசத்துலதான் நமக்கு இருக்கு. எல்லா வழிகளிலுமே சிறந்த பக்தி மார்க்கத்துக்கு உகந்த மாதமாக மார்கழி மாசம் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதோட கூட நம்மளோட ஒரு வருஷ காலம் தேவர்களுக்கு ஒரு நாள், அதுல காலையில அந்த பிரம்ம முகூர்த்த வேலை தான் மார்கழி மாசமா வருது. அதனால அந்த மாசம் சத்துவகுணம் நிறைந்த மாதமாக இருக்கிறது. அதனாலதான் அந்த வேலையில நம்ம பகவானை வணங்குறதுக்கு உரிய காலமாக அது இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் திங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பகவானே நம்ம என்ன சொல்லுவோம்னா, சந்திரமா மனசோ ஜாதக, இந்த உலகத்தே பகவானா வச்சுக்கிட்டா அவரோட மனம் தான் அந்த சந்திரன். அந்த மனமாகிய சந்திரன் மதி நிறைந்திருக்கான். அந்த பகவானோட மனசு அப்படியே கருணை நிறைந்து ததும்பி இருக்குதான் அந்த மாசத்துல. நம்ம போய் கேட்டோன்னே நம்ம மேல கருணையை பொழியறதுக்கு தயாரா இருக்கிறாராம் பகவான். இன்னொரு அர்த்தம், மதி நிறைந்த, நம்ம உள்ளும் புறமும் எல்லா இடத்துலயும் நம்ம மதி நிறைந்து போயிருக்கான். அவனோட பேர்லையும் புகழ்லையும் அவனை பத்தின நினைப்புல நம்ம மதி நிறைந்து போயிருக்கோமா. அப்படிப்பட்ட இந்த மாசத்துல நன்னாளால், எல்லா நாளும் எப்படி நல்ல நாளா இல்லாம இருக்க முடியும்? இங்கிலீஷ்ல நம்ம சொல்லுவோம், good start is half done அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் அவர் நல்லதா அவர் தொடங்கிட்டோம்னாலே பாதி நாள் நல்லதா முடிஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம காலையில கும்பிடுறது ஏன் ஆண்டாள் எல்லாரும் காலையில கும்பிட சொல்றாங்க? சாயந்தரம் கும்பிடலாம், நல்லா ஃப்ரீயா லேட்டா எந்திரிச்சு அப்படின்னா மத்தியானத்துக்கு அப்புறம் சாயந்தரத்துலலாம் என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. அதனால காலையிலே பகவானை சிந்திச்சு வச்சுக்கிட்டா எப்படியும் அந்த நாள் நல்லதாயிரும்ல. அதனால காலையிலே நம்ம சிந்திச்சிருவோம். மதி நிறைந்த நன்னாளால் அந்த மாதிரி ஒரு நாள்ல எல்லா தோழிமார்கள்ட்டையும் சொல்றாங்க, நீராட போதுவீர், எல்லாரும் வாங்க நம்ம நீராடிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி. ஏன் ஆண்டாள் வந்து போதுவீர் வாங்க அப்படின்னு ஏன் மரியாதையா சொல்றாங்க? நேத்து வரைக்கும் அவங்க தோழிகள் எல்லாம் எப்படி கூப்பிட்டுருப்பாங்க? ஆ வாடி போலாம், ஆ வா அப்படின்னு தானே எல்லாரும் நம்ம பொதுவா கூப்பிடுவோம். ஆனா ஏன் ஆண்டாள் இங்க வந்து போதுவீர் மரியாதையா சொல்றாங்க அப்படின்னா, பகவத் கைங்கரியம் செய்பவர்களை மரியாதை இல்லாம நம்ம அழைக்க கூடாது, மரியாதையோட தான் கூப்பிடணும். அதனால்தான் ஆண்டாள் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி நேர் இழையீர் அப்படின்றாங்க. ஏன்னா நேரிழையீர் அப்படின்றதோட அர்த்தம் என்னன்னா நல்ல ஆபரணங்களை அணிந்திருப்பவர்களே அப்படின்னு அர்த்தமா. பின்னாடி வர பாசுரத்துலலாம் நாங்க வந்து எதுவுமே போட்டுக்க மாட்டோம், அதெல்லாம் போட்டுக்க மாட்டோம், எதுவும் ரொம்ப அழகாலாம் நாங்க பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற ஆண்டாள் ஏன் இங்க வந்து நேரிழையீர் ரொம்ப அழகா இருக்கிறவங்க அப்படின்னு ஏன் வர்ணிக்கிறாங்க அப்படின்னா, பகவானுன்ற ஆபரணத்தை பகவான் அணிந்து இருக்கிறாங்களாம். பகவானோட குணநலங்கள்ல மூழ்கி போயிருக்கிறதுனால, பகவானை நினைச்சு இருக்கிறதுனால அவங்கள நேரிழையீர், பகவானே அவங்க ஆபரணமா போட்டிருக்காங்க. அவங்க ஆபரணம் எல்லாமே பகவான் தானே அவங்களுக்கு, அதனால நேரிழையீர். யார் அவங்கெல்லாம் எங்க இருக்காங்க அப்படின்னா, சீர் மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள், சீர் மல்குகின்ற ஆயர்பாடியில இருக்காங்களாம். எப்படி அது சீர் மல்குகிறது அப்படின்னா, பகவான் இருக்கிற இடத்துல என்ன குறைச்சல், எல்லாமே சிறப்பா தானே இருக்கும். அதனால சீர் மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள், கண்ணன் என்னும் பெரிய செல்வத்தை அடையவிருக்கும் சிறுமிகளே அப்படின்னு ஆண்டாள் வந்து அவங்கள சொல்றாங்க. கண்ணன் என்னும் இவ்வளோ பெரிய செல்வத்தை அடையவிருக்கின்ற யார் வேணாலும் சொல்லியிருக்கலாம், ஏன் சிறுமிகளே அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் ஸ்ரீராம சொல்றாரு, தயிர் தோய்ந்த பாத்திரத்தில் பாலை போட்டு வைத்தால் அது கெட்டு போகும். உலகப்பற்றில் உழல்பவர்களின் உள்ளத்தில் பகவத் விஷயம் நுழைவது இல்லை. தயிர் உரை ஊற்றாத புதிய மட்பாண்டம் போன்றது இளைஞர்கள் உள்ளம். ஆகையால் இளைஞர்களே பகவத் விஷயங்களை அறிவதற்கு, அறிந்து கொள்வதற்கு முற்றிலும் தகுதி வாய்ந்தவர்கள். அதனாலதான் இளைஞர்களே சிறுமிகளே, ஏன்னா அவங்களுக்கு தான் பகவத் விஷயத்தை கொடுக்கறதுக்கு அவங்க தகுதியானவன். நம்ம பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன மாதிரி ஆண்டாலும் இங்க சொல்லியிருக்காங்க சிறுமிகளே அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட சிறுமிகள் கிளர் ஒளி இளமை கெடுவதன் முன்னம் உடனே போய் அவனை சேவித்து விடு. பின்னாடிலாம் நமக்கு என்ன ஆகும்னு தெரியாது, நம்மளால சேவிக்க முடியுமோ முடியாம போகுமோ தெரியாது. அதனால குட்டி வயசா இருக்கிறப்பவே அவனை சேவிக்க நம்ம தொடங்கி விடணும். அப்படிப்பட்ட செல்வ சிறுமீர்கள் உடனே அந்த தோழிகள்லாம் இப்ப வந்துட்டாங்க. வந்து ஆண்டாள் கிட்ட கேக்குறாங்க, இவ்வளோ காலையில கஷ்டப்பட்டு எந்திரிச்சு எங்களை குளிக்க சொல்றியே, நீராட சொல்றியே, எதுக்கு அப்படின்னு கேட்குறான். அப்ப நம்ம கண்ணனை வழிபடணும்ல, யார் அந்த கண்ணன் அப்படின்னு கேட்குறான். ஆண்டாள் அதுக்கு சொல்றாங்க, கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். யார் தெரியுமா நம்ம கண்ணன்? அவனுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, அவனுக்கு ஆபத்து வரப்போகிற அந்த எதிரிகளெல்லாம் நம்ம அழிக்கிறதுக்கு எப்போதுமே கையில ஒரு கூர்மையான வேலை வச்சிருக்கக்கூடிய நந்தகோபரோட பையன். உடனே தோழிகள்லாம் கேட்குறாங்க, அச்சோ அவர் ரொம்ப கூர்வேல், இந்த மாதிரிலாம் நிறைய ஆயுதம்லாம் கையில வச்சுட்டு ரொம்ப பயங்கரமா இருப்பாரா என்ன அப்படின்னு கேட்டா அதுக்கு ஆண்டாள் சொல்றாங்க, இல்ல இல்ல, அவரு கண்ணனுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய எதிரிகளுக்கு மட்டும்தான் அவர் அப்படி, மிச்சப்படி அவர் ரொம்ப கண்ணனை ரொம்ப விரும்பி பாராட்டுறவங்களுக்கு, பக்தி பண்றவங்களுக்குலாம் அவர் ரொம்ப எளிமையானவர், இனிமையானவரா இருப்பாரு. அதனாலதான் ஆண்டாள் எழுதுறாங்க நந்தகோபன் குமரன். ஏன் நந்தகோபர்னு எழுதியிருக்கலாம், ஏன் நந்தகோபன் எழுதுறாங்க அப்படின்னா அவர் ரொம்ப அன்புள்ளம் கொண்டவர், நம்ம எல்லாரையும் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்குவார் அவர். ஏன்னா நம்ம கிருஷ்ணர் கிட்ட பக்தி தானே பண்றோம், யாரெல்லாம் கண்ணனுக்கு எதிரிகளோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கூர்வேல் கொடுந்தொழிலனா இருப்பாரு அப்படின்றாங்க. ஏன்னா அவ்வளோ கொடூரமா இருந்தா நந்தகோபர்னு எழுதியிருக்கலாம், ஆண்டாள் இங்க நந்தகோபன்னு எழுதினதுனால அவர் ரொம்ப அன்புள்ளம் கொண்டவர் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அப்படிப்பட்டவரோட பையனான கண்ணன். சரி, அவங்க அம்மா யாரு அப்படின்னு தோழிகள்லாம் கேட்டாங்க. அப்போ ஆண்டாள் சொல்றாங்க, ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். ஆண்டாள் சொல்றாங்க, யசோதா அம்மாக்கு பெரிய கண்ணு இருக்கான். ஏன் பெரிய கண்ணு இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னா, எப்போதுமே வயசாக ஆக கண்ணு சுருங்கி தான் போகும். ஆனா ஆண்டாள் அம்மா எழுதுறாங்க, யசோதைக்கு மட்டும் விரிஞ்சு விரிஞ்சு போச்சாம். ஏன் அப்படின்னா கண்ணனோட அடுத்த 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 லீலைகளை பார்த்து பார்த்து அவங்க வயசாகிட்டே போறவங்களோட கண்ணு சுருங்க வேண்டி இருக்கிற கண்ணு அந்த லீலைகளெல்லாம் பார்த்து பார்த்து விரிந்து விரிந்து போச்சாம். அப்படிப்பட்ட ஏறார்ந்த கண்ணி யசோதையோட இளம் சிங்கம் நம்ம கண்ணன். சரி, அந்த கண்ணன் எப்படி இருப்பான் அப்படின்னு அந்த தோழிகள்லாம் கேட்குறாங்க. அப்போ ஆண்டாள் சொல்றாங்க, கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான். கார்மேனி செங்கன், அவன் வந்து நல்லா கருப்பு நிறத்துல இருப்பான் அப்படின்றாங்க. அப்ப தோழிகள்லாம் கேக்குறாங்க, என்னது கருப்பு நிறத்துல இருப்பானா அப்படின்னு. அப்போ ஆண்டாள் சொல்றாங்க, ஆமா ஆமா, ஏன்னா கருணையே முழுசா இருக்குது அவன் கிட்டக்க. எப்படி மேகங்கள்லாம் மழை பெய்யறதுக்கு முன்னாடி அந்த இருண்டு போய் இருக்குமோ அதை உடனே மழையா வர்ஷிக்குது இல்ல, அந்த மாதிரி நம்ம மேல கருணையை வர்ஷிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறதுனால அவன் அப்படியே கருமை நிறமா அவ்வளோ ஒரு கருணாமூர்த்தியா இருக்கானா அந்த பகவான். கதிர் மதியம் போல் முகத்தான். கதிர் மதியம்னா காலையில சூரியன் வருது, இரவுல சந்திரன் வருது. அந்த மாதிரி சந்திர சூரியன் மாதிரி ரெண்டு கண்ணா அவருக்கு, அந்த மாதிரி ஒளி வீசக்கூடிய முகம் இருக்கான் அவருக்கு. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, நமக்கும் மாறி மாறி வர இன்ப துன்பங்கள்ல அவனோட முகம் தான் நமக்கு ஞாபகம் வரணுமா. எல்லாமே அவன் தான் தரான், அவன் தான் செய்யறான்றதுனால காலையில இரவு வர சந்திர சூரியன் மாதிரி ஒளி வீசக்கூடிய முகம் வச்சிருக்கிற அந்த பகவான் தான் நமக்கும் மாறி மாறி வர இன்ப துன்பங்கள்ல ஞாபகம் வரணும். அவன் தான் இருக்கான், அவன் தான் செய்யறான், நமக்கு ஞாபகம் வரணுன்றதுக்காக தான் அவனோட முகம் அப்படி ஒளி வீசுது அப்படின்றாங்க. அப்படிப்பட்ட அவன் மேலும் சொல்றாங்க ஆண்டாள், நாராயணனே நமக்கே பறை தருவான். அப்படிப்பட்ட நாராயணனே, ஸ்ரீமன் நாராயணனே, வேற யாருமே இல்லை, ஒன் அண்ட் ஒன்லி அவன் மட்டும்தான் நமக்கு எல்லாமே தரக்கூடியவன் தான் நம்ம சரணடைய போறோம். ஆஹ் அப்போ வந்து தோழிகள்லாம் கேட்குறாங்களாம், இவ்வளோ நேரம் நீ கிருஷ்ணரை பத்தி சொன்ன, இப்போ என்ன திடீர்னு நாராயணன்னு சொல்ற அப்படின்னா ஆண்டாள் சொல்றாங்களா, இந்த ஸ்ரீமன் நாராயணனோட அவதாரமா தான் கண்ணன் பிறந்தான், இந்த ஸ்ரீமன் நாராயணன் தான் பரமாத்மா, நம்மளாம் ஜீவாத்மாக்கள், பரமாத்மாவாகிய நாராயணனே நமக்கு, ஜீவாத்மாகிய நமக்கு பறை, ஒரு கிஃப்ட். பறைனா வந்து ஒரு இசை கருவி, அது வந்து ஒரு கிஃப்ட் அவங்க கேட்குறாங்க. ஏன்னா நம்ம இந்த காலத்துல ஏதாவது ஒன்று செய்யணும்னாலே ஏதாவது ஒன்று நம்ம எதிர்பார்க்கிறோம், செஞ்சா என்ன கிடைக்கும், அப்பதான் நான் செய்வேன் அப்படின்னு. அதனால ஆண்டாள் அதை புரிஞ்சுக்கிட்டு சொல்றாங்க, நம்ம அவனை போய் வழிபட்டோம்னா அவன் நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பான், அதனால எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்படிப்பட்ட நாராயணனே நமக்கே பறை தருவான். ஆண்டாள் இவ்வளோ நேரம் ஒரு அவதார புருஷரை கண்ணனை சிந்திச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் தான் நாராயணரோட அவதாரம்னு சொல்றான். இதேதான் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரும் சொல்லியிருக்காரு, பக்தியோட இனிமையை ரசிக்க பக்தர்கள் வந்து பரம்பொருளோட அவதார மூர்த்திகளை போற்றுகிறார்கள், அது பக்தியோட இனிமையை ரசிக்கத்தான் அப்படின்றார். அதனாலதான் ஆண்டாலும் இங்க அந்த பக்தியோட இனிமையை ரசிக்க பகவானோட அவதாரங்கள் எல்லாம் சொல்லிட்டு கடைசியா அந்த ஸ்ரீமன் நாராயணனே நமக்கு எல்லாம் தரக்கூடியவன் அப்படின்னு சொல்லி கடைசியா சொல்றாங்க, பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இந்த உலகமே நம்மளை புகழும், யாருமே நம்மளை வந்து ஏதோ வித்தியாசமாலாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு பல பேர் வந்து இறைவனோட வழிபாடு அதெல்லாம் பண்றதுக்கு ரொம்ப கூச்சப்படுறோம். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, பகவானோட நாமத்தை சொல்றதுக்கு அவரை வழிபடுறதுக்கு நம்ம சங்கோச்சமே படக்கூடாதுன்னு. அதே மாதிரி ஆண்டாலும் சொல்றாங்க, இந்த பாரோர் எல்லாரும் நம்மளை புகழ்வாங்க, அதனால யாரும் சங்கோஜப்படாதீங்க, அவனை போய் நம்ம வணங்கி வழிபட்டு நம்ம வருவோம், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரையும் ஆண்டாள் வந்து கூட்டிட்டு போறான். இதுக்கு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இன்னொரு ஒரு உதாரணம் சொல்லுவாரு. நாணல் ஒன்று நீரின் மீது மிதக்கும் போது சிறு குருவி உட்கார்ந்தாலும் அது மூழ்கி போகும். ஆனால் பெரிய மரக்கட்டை மிதக்கும் போது அது பல பேர் உட்கார இடம் கொடுக்கும். தங்கள் சொந்த முன்னேற்றத்தை கவனித்துக் கொள்பவர்கள் நாணல் போன்றோர். உலகை உய்விக்க வந்த பெருமக்கள் பெரிய மரக்கட்டை போன்றோர். அப்படி நமக்கு பெரிய மரக்கட்டையா ஆண்டாளுன்ற பொக்கிஷம் நமக்கு கிடைச்சிருக்கு. அவ பெரிய மரக்கட்டையில நம்ம எல்லாரையும் ஏத்தி பகவான்கிட்ட சேர்க்கறதுக்காக நம்ம எல்லாரையும் அவ கூட்டிட்டு போறா. இந்த மார்கழி மாசத்துல அவளோட திருப்பாவை படிக்கிற எல்லாருக்கும் அவ நம்மள பகவான் கிட்டக்க சேர்க்கணும், அவர் கிட்டக்க பக்தியை வளர வைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த முதல் பாசுரத்தோட இன்னைக்கு நம்ம ஒரு அர்த்தத்தை பார்க்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அவளோட அருள் நமக்கு மேலும் மேலும் கிடைக்கணும். இந்த திருப்பாவை மொத்தத்தையும் நம்ம கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லி அதை அதை நம்ம எல்லாரும் புரிஞ்சு பக்தியை நம்ம வளர்த்துக்குவோம் அப்படின்னு ஆண்டாள் கிட்டக்க பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஏன்னா ஆண்டாள் வந்து அவ்வளோ ஒரு கருணாமூர்த்தியாக நமக்கு இவ்வளோ பெரிய திருப்பாவைன்ற பொக்கிஷத்தை கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஆண்டாள் கிட்டக்க தோழிகள்லாம் கேட்குறாங்க, சரி இவ்வளோ சொல்றியே, இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கா, ஏதாவது கடைப்பிடிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆண்டாள் சொல்கிறாங்க, நாளைக்கு வாங்க, நாளைக்கு என்னென்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதனால நாளையோட பாசுரத்தில் என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை பற்றி ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. அதை நாளைக்கு பாசுரத்தில் பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்பணமஸ்து.